இது வந்து அதான் இந்த போன வாரம் நடந்தது, 10 நாள் ஆயிடுச்சு. எல்லாருமே இந்த கோல்கட்டா ரேப் இஷ்யூ பத்தி தான் பேசுறாங்க. சோ நீங்களும் வந்து பப்ளிசிட்டிக்காக பேசுறீங்க. ஆமா, பப்ளிசிட்டின்னே வச்சுக்கோங்க. நம்ம இன்னைக்கு பேசுறது ஒரு 10 பேருக்கு ரீச் ஆகுதா? நீங்க இன்னொரு 10 பேருக்கு போய் சொல்றீங்களா? சொல்லுங்க, நல்ல விஷயம் தானே. இதுக்கு நல்ல விஷயத்துக்கு பப்ளிசிட்டி கிடைச்சா நல்லது தானே. வேற எந்த விஷயத்துக்கு நீங்க பப்ளிசிட்டி கொடுத்து என்ன நீங்க சாதிக்க போறீங்க?
இன்னைக்கு வந்து ப்ரொடெஸ்ட் பண்றது தொடர்ந்து rapes, sexual assault, sexual abuse, இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு நாளுக்கு ஒரு 10 கேசஸ் நம்ம கேட்டிருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம். இனி இங்க இருந்து வீட்டுக்கு போறதுக்குள்ள இன்னொரு 10 கேசஸ் இந்த மாதிரி நடக்கும். எதனால இப்படி எல்லாம் நடக்குது? இப்படி ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு நாட்டுல நம்ம வாழ்றோம் அப்படின்னா எதுக்கு நமக்கு அரசாங்கம், நம்ம கவர்மெண்ட், டாக்ஸ், ரூல்ஸ், இதெல்லாம் இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி எனக்கு வந்திருக்கு. எத்தனை பொண்ணுங்களை நம்ம வந்து பலி கொடுக்கணும்? சட்டம் எல்லாம் இருக்குது, பொண்ணுங்களுக்கு வந்து பாதுகாப்பான நிறைய லாஸ் இருக்கு. ஆனா ரேப்ஸ் வந்து ஸ்டாப் ஆகுதா? இந்த மாதிரி சிந்தனையே வராத அளவுக்கு நீங்க தண்டனைகளை கொடுமை ஆக்கணும். ஆக்கினாதான் இந்த மாதிரி ஒரு ரேப் வந்து இனிமே நடக்காம இருக்கிறதுக்கு ஒரு சின்ன வாய்ப்பு இருக்கு. நைட் டைம் ஆச்சு, 6 மணிக்கு அப்புறம் ஒரு பொண்ணு தனியா வெளியில போனா திருப்பி சேஃபா வீட்டுக்கு வருவா அப்படின்ற கேரண்டி யாருக்காவது இருக்கா? சத்தியமா கிடையாது. அதுதான் நம்ம வந்து மாத்தணும்.
இது வந்து அதான் இந்த போன வாரம் நடந்தது, 10 நாள் ஆயிடுச்சு. எல்லாருமே இந்த கோல்கட்டா ரேப் இஷ்யூ பத்தி தான் பேசுறாங்க. சோ நீங்களும் வந்து பப்ளிசிட்டிக்காக பேசுறீங்க. ஆமா, பப்ளிசிட்டின்னே வச்சுக்கோங்க. நம்ம இன்னைக்கு பேசுறது ஒரு 10 பேருக்கு ரீச் ஆகுதா? நீங்க இன்னொரு 10 பேருக்கு போய் சொல்றீங்களா? சொல்லுங்க, நல்ல விஷயம் தானே. இதுக்கு நல்ல விஷயத்துக்கு பப்ளிசிட்டி கிடைச்சா நல்லது தானே. வேற எந்த விஷயத்துக்கு நீங்க பப்ளிசிட்டி கொடுத்து என்ன நீங்க சாதிக்க போறீங்க? எல்லாம் வந்து டிஆர்பிக்காக நீங்க பேசுனீங்க அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. என்ன மேடம் பண்ணலாம், இதுக்கு என்ன சொல்யூஷன்? நீங்களும் பேசிட்டே இருக்கீங்கன்னா ஆண் உறுப்பை வெட்டணும், வெட்டு போட்டுருங்க, ஆனா கொல்லாதீங்க. துடிச்சு துடிச்சு வாழணும், அவ வாழணும். பரவாயில்ல, டாக்ஸ் எவ்வளவுத்துக்கும் ஒரு 10 விஷயத்துக்கு சானிட்டரி பேட் வரைக்கும் நம்ம டாக்ஸ் கட்டிட்டு இருக்கோம், இதுக்கும் கட்டிட்டு போறோம். வாழு, பிச்சை போடுறோம், நீ வாழு. ஆனா அப்படி நீ வாழ, நீ வாழ்ந்த உனக்கு நம்ம என்ன தண்டனை கொடுத்திருக்கோம்னு பார்த்து இதுக்கப்புறம் எவனுக்கும் அந்த தைரியம் அந்த சிந்தனையும் வரக்கூடாது. பண்றீங்களா? ஏன் பண்ணக்கூடாது? So this is not a political event. நம்ம வந்து பிரிச்சு பார்க்க வேண்டாம். ரூலிங் பார்ட்டி அப்போசிஷன் பார்ட்டின்றது கிடையாது. பட் இது பொதுமக்களுக்கு சம்பந்தமான ஒரு விஷயம். எல்லாருமே யுனைடெடா வந்து சப்போர்ட் பண்ணணும்ன்றதுக்காக நம்மள சப்போர்ட் பண்ண தேவையில்லை. பட் இந்த விஷயத்துக்கு நீங்க வந்து உங்க குரல் கொடுக்கணும். உங்களால என்ன இதுல வந்து ஒரு மாற்றம் கொண்டு வர முடியுமோ அது நீங்க பண்ணிதான் ஆகணும். இன்னைக்கு பண்ணணும் அப்படின்றதா. இனி நமக்கு டைம் இல்ல. இனி எத்தனை கொலைகள், எத்தனை பொண்ணுங்களை நம்ம வந்து பலியாடாக்கணும், பலி கொடுக்கணும்ன்றதா இங்க வந்து ஒரு கேள்விக்குறி.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம கிளைம் the night ப்ரொடெஸ்ட்டுக்கு இன்னைக்கு நமக்கு சப்போர்ட்டா வந்திருக்கிற அத்தனை பிரஸ், மீடியா, காவல்துறை நண்பர்களுக்கு ரொம்ப நன்றி.
எனக்கு சப்போர்ட்டிவா டே ஒன்லேருந்து நான் இந்த போஸ்ட் போட்ட உடனே எனக்கு டே ஒன்லேருந்து சப்போர்ட்டிவா இருந்த நவீன நங்கையார் ஃபவுண்டேஷனோட ஃபவுண்டர் மேனேஜிங் டைரக்டர் உமா மகேஸ்வரி அவங்களுக்கும் டாக்டர் சிங்க தமிழச்சி அவங்களுக்கும் இந்த போஸ்ட் பார்த்து நானும் இதில் வந்து வாலண்டியராக வரேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஆக்ட்ரஸ் சோபனா அவங்களுக்கும் ரொம்ப நன்றிகள். இது என்னோட ப்ரொட்டஸ்ட் கிடையாது. இது நம்ம நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒரு குரலாகி நம்ம வந்து இங்கே வந்து பேசிட்டு இருக்கோம். இங்கே வந்திருக்கிறவங்களுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் இந்த ப்ரொட்டஸ்ட்லயே நீங்க பாத்தீங்கன்னா பெண்கள் எவ்வளோ இருக்காங்களோ அதுக்கு மேல ஆண்கள் வந்து வந்திருக்காங்க. தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, பப்ளிக்ல இந்த ப்ரொட்டஸ்ட் நடக்குதுன்னு பார்த்து ஜாயின் பண்ணவங்க நிறைய பேர். ஸோ நம்ம பெண்களுக்கு சேஃப்டி வேணும், பெண்கள் பாதுகாப்புக்காக நம்ம பேசுறோன்றது ஆண்களுக்கு எதிராக பேசுறோன்றது அர்த்தம் கிடையாது. ஸோ நம்ம இன்னைக்கு வந்து ப்ரொட்டஸ்ட் பண்றது தொடர்ந்து rapes, sexual assault, sexual abuse இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு நாளுக்கு ஒரு 10 கேசஸ் நம்ம கேட்டிருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம். இனி இங்க இருந்து வீட்டுக்கு போறதுக்குள்ள இன்னொரு 10 கேசஸ் இந்த மாதிரி நடக்கும். எதனால இப்படி எல்லாம் நடக்குது? இப்படி ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு நாட்டிலே நம்ம வாழ்றோம் அப்படின்னா எதுக்கு நமக்கு அரசாங்கம், நம்ம கவர்மெண்ட், டாக்ஸ், ரூல்ஸ் இதெல்லாம், இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி எனக்கு வந்திருக்கு. குடும்பத்துக்குள்ளேயே இந்த மாதிரி ஒரு 6 மாச குழந்தைக்கே வந்து குடும்பத்துல பாதுகாப்பு இல்லை, சொந்த அப்பாவே வந்து ரேப் பண்ணிருக்காங்க. இங்க நம்ம தமிழ்நாட்டுல புளியந்தோப்புல 10 கிளாஸ் படிக்கிற பொண்ணை வந்து 5 வருஷமா வச்சு சொந்த அப்பாவே வந்து ரேப் பண்ணிருக்காங்க. 13 ஸ்கூல் குழந்தைங்களை வந்து பிரெக்னென்ட்டே ஆக்கியிருக்காங்க. இந்த மாதிரி கிருஷ்ணகிரியில நடந்த இன்சிடென்ட். இதெல்லாம் ஒரு வாரத்துல நடந்த விஷயங்கள் நான் சொல்றேன். நம்ம கோல்கட்டால நடந்த நம்ம டாக்டருக்கு நடந்த இந்த கொடூரமான ஒரு கொலை, ஒரு ரேப் கேஸ்னாலதான் நமக்கு ஒரு ஐ ஓப்பனிங் மொமெண்டா இருந்து அன்னைக்கு நான் வந்து எனக்கு வந்த சிந்தனை என்னன்னா, எவ்வளவு நாளைக்கு நம்ம பேசிட்டே இருக்கோம், சரி ஒரு போஸ்ட் போடுவோம், ஒரு ஸ்டோரி போடுவோம், அவ்வளவுதானே, ஒரு காமன் மேனா என்னால இவ்வளவுதானே பண்ண முடியும், இதுக்கு மேல நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு ஒரு நோக்கத்துலதான் நான் வந்து இந்த ப்ரொட்டஸ்ட் பண்ணலான்ற ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்தேன். ஆனா என்ன மாதிரி ஆயிரக்கணக்கான மக்களுக்கு இதே மாதிரி வந்து ஒரு கன்சர்ன் இருக்கு. இந்த மாதிரி தொல்லைகள் நடந்துட்டு இருக்கு, நம்ம வீட்டுல நடக்குது, நம்ம சுத்து நடக்குது, இதுக்கான ஒரு முடிவு எங்கே அப்படின்ற ஒரு கேள்விக்குறியோட தான் நம்ம எல்லாருமே இன்னைக்கு வந்த எல்லாருக்குமே இந்த ஒரு கேள்விக்குறி தான் இருக்கு. ஸோ இதுதான் நம்ம வந்து பிளக்கார்டை வச்சிருக்கோம். இதுதான் நம்ம வந்து ரொம்ப நாளா கேட்டுட்டு இருக்கோம். Hang the rapist, hang the ரேபிஸ்ட்ன்றது பத்தாது. ஹேங் பண்றாங்க எப்போ? 7 வருஷம் கழிச்சு, 10 வருஷம் கழிச்சு.
இதெல்லாம் ஒரு நியாயமா அப்படின்றது. எத்தனை பெண்களோட எத்தனை பொண்ணுங்களை நம்ம வந்து பலி கொடுக்கணும்? ஒரு லா, ஒரு சட்டம் இருக்குது. மேடம் சொன்ன மாதிரி சட்டம் எல்லாம் இருக்குது. பொண்ணுங்களுக்கு வந்து பாதுகாப்பான நிறைய லாஸ் இருக்கு. ஆனா ரேப்ஸ் வந்து ஸ்டாப் ஆகுதா? ஒவ்வொரு நிமிஷமும் ரேப் நடக்குது நம்ம நாட்டுல. எல்லா கார்னர்ஸ்லயும், சிட்டிலையும், வில்லேஜஸ்லயும், மெட்ரோபாலிட்டன்லயும், எல்லா இடத்துலயும் நடக்குது. ஸோ என்ன பண்ணணும் அப்படின்றது தான் ரொம்ப சிம்பிளுங்க. இதான் நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். பப்ளிக் கிட்டே கொடுத்துருங்க. இந்த மாதிரி கல்பிரிட்ஸை இன்வெஸ்டிகேட் பண்ண பண்ண ஒரு வாரம் அவங்களுக்கு சென்டென்சிங் கொடுக்க ஒரு 1 வருஷம், ஒரு வருஷம் ஆகுது. எத்தனை நாளைக்கு வந்து இந்த சிஸ்டம், இந்த ஸ்லோ ஜஸ்டிஸ் சிஸ்டமுக்காக நம்ம வெயிட் பண்ணி எத்தனை உயிரை நம்ம வந்து பலி கொடுக்கணுன்றது தான் இங்கே கேள்விக்குறி. ஃபாஸ்ட் ட்ராக் ஜஸ்டிஸ் உடனே கொண்டு வரணும். இன்வெஸ்டிகேஷன் உடனே ஒன் டேல நடக்கணும். ஃபாரன்சிக் ரிப்போர்ட்ஸ், டிஎன்ஏ, அந்த எல்லா டெக்னாலஜியும் உண்டு இன்னைக்கு. எல்லா விதமான டெக்னாலஜியும் உண்டு. இந்த ப்ரெஸ் மீட்டே வந்து உடனே அடுத்த செகண்ட் உங்களுக்கு லைவ்ல வர்ற அளவுக்கு வந்து டெக்னாலஜி இருக்கு. ஏன் அதை வந்து நம்ம வந்து கரெக்டான விதத்துல நம்ம பயன்படுத்திக்கல இன்னும்? Give instant justice, instant sentencing, hang them. Public கிட்ட கொடுத்தீங்கன்னா அது வேற மாதிரியே நம்ம பார்த்துப்போம். பட் இன்னும் ஒரு சட்டம் இருக்கு, இன்னும் ஒரு சிவிலைஸ் சொசைட்டில நம்ம வாழ்றோம். இன்னும் கவர்மெண்ட் மேல ஒரு சின்ன நம்பிக்கை நமக்கு இருக்கு, அரசாங்கத்துல நமக்கு நம்பிக்கை இருக்குன்றதுக்காக இன்னமும் நம்ம வந்து இந்த ப்ரொடெஸ்ட் பண்றோம், இந்த கோரிக்கையை வைக்கிறோம். Hang the rapist immediately. இதுக்கப்புறம் யாருமே ஒரு பொண்ணை கன்சென்ட் இல்லாம தொடர்றதுக்கு யோசிக்கணும். இந்த மாதிரி சிந்தனையே வராத அளவுக்கு நீங்க தண்டனைகளை கொடுமை ஆக்கணும். ஆக்கினாதான் உண்டு. ஆக்கினாதான் இந்த மாதிரி ஒரு ரேப் வந்து இனிமேல் நடக்காததுக்கு, நடக்காம இருக்கிறதுக்கு ஒரு சின்ன வாய்ப்பு இருக்கு. இதுதான் நம்மளோட கோரிக்கைகள் அண்ட் நம்மளோட சொல்யூஷன். சரி, பிரச்சனைகள் பத்தி தான் நீங்க பேசுறீங்க, இதுக்கான சொல்யூஷன் கொடுங்க அப்படின்னு வந்து எல்லாரும் வந்து கேக்குறாங்க. சரி, நம்ம வந்து நம்ம 3 பேரும் வந்து உட்காந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணதில்லை. நம்ம வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸர் கிடையாது, ஐபிஎஸ் ஆஃபீஸர் கிடையாது. ஒரு பொதுமக்களுக்கு தேவையான ஒரு பாதுகாப்பு, ஒரு மெஷர்ஸ் ஸ்கூல்ஸ்ல, காலேஜஸ்ல, ஒரு ஒர்க் பிளேஸ்ல, ஐடில, ஹாஸ்பிட்டல்ஸ்ல என்ன மாதிரி ஒரு சேஃப்டி செக்யூரிட்டி மெஷர்ஸ் இருந்தா இந்த மாதிரி ரேப்ஸ் வந்து ப்ரிவெண்ட் ஆகுன்றதுக்காக ஒரு 10 பாயிண்ட்ஸ் நம்ம வச்சிருக்கோம். பேசிக்கலி எல்லா ஸ்கூல்ஸ்லயும் காலேஜஸ்லயும் சிசிடிவி கேமராஸ் இருக்கணும். 3 மாசத்துக்கு ஒரு வாட்டி ஒரு பிளட் டெஸ்ட்ன்றது நடக்கணும், மெடிக்கல் செக்அப்ன்றது நடக்கணும். ஒவ்வொரு ஸ்கூல்ஸ்லயும் காலேஜஸ்லயும் ஐடி பிளேஸ்லயும் கவுன்சிலர்ஸ், ஒரு இது சைக்காலஜிஸ்ட் வந்து இருக்கணும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குதுன்னா சின்ன பசங்களுக்கு அது தெரியாது, இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது, இது வந்து வெளியில வந்து சொல்லணுன்றதும் தெரியாது.
அண்ட் ஃபேமிலிஸ்ல நீங்க வந்து பசங்களுக்கு சொல்லி கொடுக்குறீங்க, பொண்ணுங்களுக்கு இந்த மாதிரி சொல்லி கொடுக்குறீங்க. ஒரு சிலபஸ் கிளாஸ்ல கொடுக்குற நார்மல் சிலபஸோட இந்த செக்ஸ் எஜுகேஷன்ன்றது ஒரு முக்கியமான ஒரு சிலபஸாக இது வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். இதுல வந்து எதுவும் நம்ம வெக்கப்படுறது எதுவுமே கிடையாது. ஏன்னா குட் டச், பேட் டச் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சின்ன வயசுலேருந்தே பசங்களுக்கும் பொண்ணுங்களுக்கும் தெரிஞ்சாதான் இந்த மாதிரி ஒரு விஷயம் தப்பு நடக்குது, என்ன வந்து யாரோ ஒரு அபியூஸ் பண்றாங்கன்ற ஒரு இது வந்து வரும். அண்ட் வீட்டுக்குள்ளேயும் இதுக்கு முன்னாடி யாரோ சொன்னாங்க, அந்த குடும்ப கௌரவம் போயிடும், நீ வாய் மூடிட்டுரு, இதை பத்தி எல்லாம் வெளியில சொல்லாத, ஏதோ விட்டுரு அப்படின்னு சொல்ற இந்த ஒரு இன்டென்ஷன் வந்து இந்த ஒரு மைண்ட் செட்டை வந்து கண்டிப்பாக மாத்தணும். இது நம்ம மாத்தணும். நம்ம சொசைட்டில இருக்கிற ஒரு பிரச்சனை இது. என்ன குடும்ப கௌரவம்? ஒரு பொண்ணுக்கு, உங்க பொண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னா உடனே போங்க, போலீஸ் ஸ்டேஷன் போங்க, எக்ஸ்போஸ் பண்ணுங்க. அது யாரா இருந்தாலும் எவ்வளோ பெரிய பொசிஷன்ல இருந்தாலும் எக்ஸ்போஸ் பண்ணுங்க, கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, அங்கே பண்ணுங்க. உங்க குழந்தையோட சேஃப்டி தான் மிக முக்கியமா நீங்க பார்க்கணும். இது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பசங்களுக்கு நம்ம சொல்லி கொடுக்குறோம், பொண்ணுங்களுக்கு நம்ம சொல்றோம், இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணாத, இந்த டைமுக்கு மேல வெளியில போகாதேன்றது. அது இல்ல, அதுதான் நம்மளோட இன்னைக்கு கிளைம் the night அப்படின்ற கான்செப்டே அதுதான். நைட் டைம் ஆச்சு, 6 மணிக்கு அப்புறம் ஒரு பொண்ணு தனியா வெளியில போனா திருப்பி சேஃபா வீட்டுக்கு வருவா அப்படின்ற கேரண்டி யாருக்காவது இருக்கா? சத்தியமா கிடையாது. அதுதான் நம்ம வந்து மாத்தணும். எந்த நேரத்துலயாவது ஒரு பொண்ணு தனியா எந்த இடத்துல இருந்தாலும் அந்த பொண்ணு சேஃபா வீட்டுக்கு திரும்பி வருவா அப்படின்ற ஒரு safe environment, safe society, safe state, safe country நம்ம உருவாக்கணும். இப்போதைக்கு அது கிடையாது. இதுதான் நம்ம கிளைம் the night ப்ரொடெஸ்டோட main message. And the night does not belong to the man alone, it belongs to the woman also equally. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம ஃபார்மலாகவே இந்த மாதிரி ஒரு சேஃப்டி ப்ரோட்டோகால்ஸ் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு வந்து நம்ம வந்து ஆனரபிள் சிஎம் ஸ்டாலின் சாரை வந்து மீட் பண்ணி இது வந்து we are giving it. And இதில் வந்து நிறைய விஷயங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், உடனே பண்ணணும். அண்ட் சிவியர் பனிஷ்மெண்ட்ஸ் கண்டிப்பாக கொடுக்கணும். அந்த பனிஷ்மெண்ட்ஸ் எவ்வளோ கொடூரமாக இருக்கும், அந்த தண்டனை வந்து நீங்கள் கொடுக்கறது அவ்வளோ கொடுமையா இருக்கணும் அப்படின்னா இதுக்கப்புறம் யாருமே யோசிக்க கூடாது. இந்த மாதிரி ஒரு ரேப் இன்சிடென்ட்டே நம்ம காதுக்கு வராமே இருக்கணும். இதுதான் நம்ம வந்து வைக்கிற ரிக்வெஸ்ட்.